முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால பார்க்க முடியும். Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச ராவோடைய ஹைலைட்ஸ் ரிவ்யூ ரிசல்ட் தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ரா ஸ்டார்ட் பண்ணோடனே Baron Corbin and Drew McIntyre and Bobby Lashley மூணு பேரும் உள்ள வந்து போன வாரம் பிரான் ஸ்ட்ரோமன் அட்டாக் பண்ணதை பற்றி போட்டு காமிக்கிறாங்க. உடனே பிரான் ஸ்ட்ரோமன் எல்இடியில் வந்து எனக்கு இன்ஜுரி ஆயிருக்கு, நான் சர்ஜரி பண்ண போகிறேன், இருந்தாலும் உங்கள் மூணு பேரையும் நான் விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி, நான் திரும்ப வருவேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாரு. உடனே அங்கே எல்ஐஎஸ் வந்து அங்கே மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு வாசிக்கிறாரு. உடனே பாபி லாஷ்லி வர்சஸ் எல்ஐஎஸ்க்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் Bobby Lashley and Drew McIntyre and Baron Corbin இவங்க மூணு பேரும் சேர்ந்து எல்ஐஎஸ்ஐ ஏமாத்துவாங்க. ஒரு கட்டத்தில் இந்த மேட்சை நோ டிஸ்குவாலிஃபிகேஷன் மேட்சா மாத்திட்டு உடனே மூணு பேரும் சேர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐஎஸ் அடிச்சு இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா பாபி லாஷ்லியை வின் பண்ண வச்சிருவாங்க. வின் பண்ணதுக்கு அப்புறம் எல்ஐஎஸ் செம்மையா அடிப்பாங்க. போன வாரம் எப்படி பிரான் ஸ்ட்ரோமனா ஸ்டெப்ஸ்ல அடிச்சாங்களோ அதே மாதிரி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஐஎஸ் அட்டாக் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா லுச்சா வர்சஸ் ரிவைவருக்கு ஒரு டாக் டீம் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் லுச்சா ஹவுஸ் பாட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. இந்த மேட்ச் ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் போச்சு அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான ஒரு மேட்சாக இருந்துச்சு. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் லுச்சா ஹவுஸ் இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் அண்ட் தமினா ரெண்டு பேரும் உள்ள வந்து அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக டிஎல்சி பேப்பர்வியூல நயா ஜாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரோண்டா ரோசியோட ரா உமன்ஸ் சாம்பியன்ஷிப்காக மோத போறாங்க. ஸோ அதை பத்தி வந்து பார்த்தீங்கன்னா நயா ஜாக்ஸ் பேசுறாங்க. அதுக்கப்புறம் ரோண்டா ரோசி வந்து பார்த்தீங்கன்னா சர்வைவர் சீரியஸ்ல சார்லட் ஃபிளேயர் கையில் அடி வாங்குறது அதெல்லாம் பத்தி போட்டு காமிக்கிறாங்க. உடனே ரோண்டா ரோசி உள்ள வராங்க. ரெண்டு பேருக்குள்ள ஒரு சின்ன கான்ட்ரவர்சல் வருது. கான்ட்ரவர்சல் வந்தோடனே நயா ஜாக்ஸும் தமினாவும் சேர்ந்து ரோண்டா ரோசி அடிக்கலாம் அப்படின்ற மாதிரி வராங்க. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா நெட்டாலியா உள்ள வராங்க. நெட்டாலியா உள்ள வந்து ராயல் ஸ்குவாட் அவங்க மூணு பேரும் சேர்ந்து நெட்டாலியாவை அட்டாக் பண்றாங்க. உடனே ரோண்டா ரோசி கீழே இறங்கி நெட்டாலியாவை காப்பாத்துறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா AOP versus Bobby Roode and Chad கேபிளுக்கு Raw tag team championship match நடக்குது. போன வாரம் நடந்த கான்ட்ரவர்சல்னால இந்த வாரம் இவங்க ரெண்டு டீமுக்கும் வந்து பாத்தீங்கன்னா Raw tag team championship match வச்சாங்க. இந்த மேட்ச் நடந்துட்டே இருக்கும்போது ஏஓபியோட மேனேஜர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டா பாபி ரூடோட அந்த கோட்டை எடுத்துட்டு போயிடுறாரு. எடுத்துட்டு போயிட்டு பேக் ஸ்டேஜுக்கு போயிட்டு அங்க பாத்ரூம்ல போட்டு அவர் வந்து அதை ரொம்ப அசிங்கப்படுத்துறாரு. உடனே வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே கடுப்பா வர பாபி ரூட் டைவர்ட் ஆகுறாரு. அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா ஏஓபி இவங்க ரெண்டு பேரையும் அடிச்சு வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணிடுறாங்க. ஸோ இதனால ஏஓபி திரும்பவும் அவங்களுடைய ரா டாக் டீம் சாம்பியனை ரிடைன் பண்ணிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா எம்பர் மூன் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வராங்க. எம்பர் மூனோட வந்து பாத்தீங்கன்னா கர்ட் ஹாக்கின் அவர் உள்ள வராரு. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிரான் ஸ்டோமனோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேர் பண்ணி மிக்ஸ்ட் மேட்ச் சேலஞ்சில் எம்பர் மூன் விளையாடி இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான் ஸ்டோமனுக்கு பார்த்தீங்கன்னா கர்ட் ஹாக்கின் போடுவாங்களா அப்படின்றது ஒரு சின்ன டவுட்டா இருக்கு. மேக்ஸிமம் கர்ட் ஹாக்கின் இவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் மேட்ச் சேலஞ்சில் பிரான் ஸ்டோமனுக்கு பதிலாக ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அங்க வந்து பார்த்தீங்கன்னா எம்பர் மூனுக்கும் அலிசா ஃபாக்ஸுக்கும் ஒரு மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் மேபி யார் வின் பண்ணுவோம் அப்படின்ற உங்களுக்கே தெரியும். அதில் எம்பர் மூன் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வின் பண்ணிட்டாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நோ வே ஜோஸ் அவர் உள்ள வராரு. அங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு மேட்சும் நடக்குது. ஜிந்தர் மஹாலுக்கும் நோவே ஹோஸ் அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆவரேஜான ஒரு மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா ஜிந்தர் மஹால் இவர் தான் இந்த மேட்சை வின் பண்றாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பார்த்தீங்கன்னா செத்ராலன்ஸ் உள்ள வந்து ஓப்பன் சேலஞ்ச் வர்றாரு. ஸோ ஓப்பன் சேலஞ்சில் எப்படியும் டீன் அம்ப்ரோஸ் உள்ள வருவாரு அப்படின்ற மாதிரி நினைச்சோம். ஸ்டார்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா டீன் அம்ப்ரோஸ்க்கு இன்ஜுரி ஆயிருக்கு, நான் அதனால அந்த வாரம் வரமாட்டேன், நான் டிஎல்சியில மோதிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே செத்ராலன்ஸ் உள்ள வந்து ஓப்பன் சேலஞ்ச் விடுவாரு. ஓப்பன் சேலஞ்ச் விட்ட உடனே டாப் ஜிங்லர் ரிட்டர்ன் ஆவாரு. ஸோ டாப் ஜிங்லர் உள்ள வந்தோடனே செத்ராலன்ஸுக்கும் டாப் ஜிங்லருக்கும் இன்டர்கான்டினென்டல் சாம்பியன்ஷிப் மேட்ச் நடக்கும். ஸோ எத்தனை வாட்டி நடந்தாலும் டாப் ஜிங்லர் செத்ராலன்ஸ் மேட்ச் ரொம்பவே சூப்பராக தான் இருக்கும், நல்ல என்டர்டைன்மெண்டா தான் இருக்கும் அப்படின்றத திரும்பவும் நிரூபிச்சிருக்காங்க. ரொம்பவே சூப்பரான ஒரு மேட்சா இருந்துச்சு. ஃபைனலி இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் செத்ராலன்ஸ் தான் வின் பண்ணுவாரு. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா அலெக்சா பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா புதுசா ஒரு ரோல் ஒன்று பண்றாங்க. ஸோ இப்போ எப்படி பேரன் கார்பன் ஆக்டிங் ஜெனரல் மேனேஜரா இருக்காரோ அதை மாதிரி டிவல்ஸ்க்கு ஒரு மேனேஜர் மாதிரி ஒரு ரோல் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அலெக்சா பிளஸ் வந்து பண்றாங்க. இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அலெக்சா பிளஸ் உள்ள வந்த உடனே சாஷா பேங்க் அண்ட் பெய்லி இவங்க ரெண்டு பேரையும் கூட்டு வச்சு பேசுறாங்க. உடனே இவங்க ரெண்டு டீமுக்குள்ள ரொம்ப ஒரு பிரச்சனை வந்துடுது. உடனே வந்து பாத்தீங்கன்னா பெய்லி அண்ட் சாஷா பேங்க் ரெண்டு பேரும் அவங்கள பார்த்து முறைக்கும் போது பின்பக்கமா வந்து பாத்தீங்கன்னா Mickie James and Alicia Fox and Dana Brooke இவங்க மூணு பேரும் வந்து பாத்தீங்கன்னா Bayley and Sasha Bank attack பண்றாங்க. கடைசியா வந்து பாத்தீங்கன்னா பெய்லி அண்ட் சாஷா பேங்க் இவங்க மூணு பேரையும் அடிச்சிடுறாங்க. அதுக்கு அடுத்தபடியா finally the main event Finn Balor versus Baron கார்பனுக்கு ஒரு மேட்ச் ஒன்று நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச்ல ஏதாவது ஒரு ட்விஸ்ட் வருமா, இந்த மேட்ச்ல எண்டிங்ல யாராவது ரிட்டர்ன் ஆவாங்களா அப்படின்ற மாதிரி தான் எதிர்பார்த்தேன்னா கண்டிப்பா இந்த மேட்ச் எண்டிங்ல வந்து பாத்தீங்கன்னா பிரே வயட் ரிட்டர்ன் ஆவாரு, ரிட்டர்ன் ஆகி ஃபின் பேலரை சேவ் பண்ணுவாரு அப்படின்ற மாதிரி நான் எதிர்பார்த்தேன். ஸோ எதுவுமே நடக்கல. ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா Finn Balor versus Baron Corbin match start ஆகுது. ஒரு நல்லா போய்கிட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பேரன் கார்பன் இந்த மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா 2 on 1 handicap மேட்சா மாறுது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. Finn Balor versus Baron Corbin and Drew McIntyre அப்படின்னு சொல்லுவாரு. உடனே ட்ரூ மேக்கின்டயர் உள்ள வந்த உடனே அந்த மேட்சை ட்ரூ மேக்கின்டயர் கண்டினியூ பண்ண ஆரம்பிப்பாரு. ஃபைனலி ட்ரூ மேக்கின்டயர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபின் பேலரை அடிச்சு வின் பண்ணுவாரு. வின் பண்ணதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாபி லாஷ்லி வருவாரு. Bobby Lashley and Baron Corbin and Drew McIntyre மூணு பேரும் சேர்ந்து ஃபின் பேலர் அட்டாக் பண்றாங்க. ஸோ இதுதான் இந்த வாரம் ரா எபிசோட நடந்துச்சு. பெருசா அந்த அளவுக்கு எதுவும் நடக்கல. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப லைட்டா போரிங்கா தான் போகுது அப்படின்னு சொல்லலாம். ரா எபிசோட் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஒரு சில மேட்சஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா போய்கிட்டு இருக்கு. இந்த ரா எபிசோட பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த மேட்ச் பிடிச்சது அப்படின்றத கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராம் இருக்கு பார்த்தீங்களா, அதுல வந்து நான் இப்போ இந்த ரா ஹெச்டி இமேஜஸ்லாம் போட்டிருக்கேன். ஸோ வேணா கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து ரெஸ்லிங் சம்பந்தப்பட்ட நியூஸ் நீங்க பார்க்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேவை போடுங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் கொடுங்க. தொடர்ந்து என் வீடியோ நீங்க பார்த்துக்கிட்டே இருக்கலாம். இந்த பக்கத்துல இருக்க இந்த வீடியோவை நீங்க பார்க்கல அப்படின்னா கிளிக் பண்ணி செக் பண்ணி பாருங்க. இன்னும் நிறைய வீடியோஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.